கமிட்டியின் முன் வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மீண்டும் ஒரு முறை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். தங்களுக்கு நோட்டீஸ் உபயோகம் அளித்த MKS சேவை மையம் ராம் கேப் தமிழ்பாடி அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். அதற்கு அடுத்த ஹலோ, அதற்கு அடுத்தபடியாக மின்சாரத்துறையில் பணிபுரியும் ராமு என்ற கோழி அவர்களை கமிட்டியின் முன் வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் ஒரு முறை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். மின்சாரத்துறையில் பணிபுரியும் ராம்
திருவிருந்தாள்புரம்
கமிட்டியின் முன் வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
மந்திரியோட வாங்கண்ணே, மேட்ச் முடிஞ்சுனே, உங்களுக்கு ஆடுகளை இரண்டுனே வாங்கண்ணே.
அதற்கு அடுத்தபடியாக எங்களுக்கு வருட வருடம் ஒலி ஒளி அமைப்பு ரவி அவர்களை வருக வருக என தமிழ்பாடி கிராம பொதுமக்கள் சார்பாகவும் MKS kabaddi குழு சார்பாகவும் தமிழ்பாடி இளைஞர்கள் சார்பாகவும் மிகவும் வருட வருடம் கேட்டதும் இல்லை என்றால் ஒலி ஒளி அமைத்து தருவது ஸ்ரீ ரவி ரேடியோஸ் ரேடியோஸ் ரேடியோஸ். திருவந்தாள்புரமும் மந்திரவாடியும் கொஞ்சம் வேகமா ஆடுகளத்தை அணுகுங்கன்னு ஓயாம ஆலோசனை பண்ணிக்கிட்டே இருக்க முடியும். நீங்க கொஞ்சம் வேகமா வந்தீங்கன்னா டைம் கொஞ்சம் கொடுப்போம். இல்லைன்னா ஆளுக்கு அஞ்சு அஞ்சு ரைடு தான் வேகமா மேட்சை முடிச்சு விட்டுருவோம். மழை வேகமா ஆயிருச்சு, கொஞ்சம் வேகமா வாங்க. ராமு என்ற கோழி TNEB அவர்களை கமிட்டியின் முன் வருமாறு தங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
பா மந்திரியோட திருவிருந்தாள்புரம் வாங்கண்ணே, உங்களுக்கு கிரவுண்டு சும்மா கிடக்குனே, வாங்கண்ணே.
அதற்கு அடுத்தபடியாக வருட வருடம் எங்களுக்கு மைதானத்திற்கு இடம் கொடுத்த இருளன் என்ற குட்லு குடும்பத்தர்கள் அனைவருக்கும் தமிழ்பாடி கிராம பொதுமக்கள் சார்பாகவும் MKS kabaddi club சார்பாகவும் kabaddi இளைஞர்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். திருவண்ணாமலை மந்திரிவாடை இரு அணிகளும் வேகமா ஆடுகளத்தை நாடுங்கனே. வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்க முடியாது, கொஞ்சம் வேகமா வாங்க. அதற்கு அடுத்தபடியாக தங்களது kabaddi விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என வரவேற்று வந்து கமிட்டியின் முன் அமருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
Third
மீண்டும் ஒரு முறை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். தங்களது kabaddi திருவிழாவிற்கு வருகை தந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் அனைவரையும் கமிட்டியின் முன் வந்து அமருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். குமிலாங்குளம் 3 புள்ளிகளையும் குளவைபுதூர் அணியினர் 5 புள்ளிகளையும் எடுத்து சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றனர்.
கேட்டு சித்தப்பா, எங்க சித்தப்பா போற? அப்படியே அந்த சென்டர்ல இருக்கிறாள் அப்படியே அம்மனுங்கப்பா. அப்பா இடையில இருக்கிறாள் அப்படியே உட்காருங்க. இங்கிட்ட ஒரு மேட்ச் நடக்கும் போது அப்படியே உட்காருங்க. உங்களை சொல்ல இல்ல, வெளியே போயிருங்க. இது எப்படி இருக்கு? ரெண்டு சைடுமே பார்க்கலாம். எதுக்கு நின்றுகிட்டே இருக்கீங்க? மாப்பிள ரவி ரேடியோஸ், இந்த லைட் ஆன் பண்ணி விடுங்க மாப்பிள. போற்றி கௌரவப்படுத்தப்படுகிறது. மீண்டும் ஒரு முறை தெரியப்படுத்தி கொள்கிறோம். ராமு என்ற கோலி TNEB அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்தப்படுகிறது. ஸ்கோர் எவ்வளோப்பா? கைத்தட்டி உற்சாகம் பண்ணுங்கப்பா. ஸ்கோர் எவ்வளோ? தமிழ்நாடு 6-6 each point.
குமிலாங்குளம் அணியினர் 10 பாயிண்டுகளையும் குளவைபுதூர் அணியினர் 8 பாயிண்டுகளையும் எடுத்து மிக சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தியுள்ளனர்.
விஜயகுமார் டேய் டேய் இங்க போன என்ன போய் நிக்கிறேன்டா. கம்பாலே கையில வச்ச ஆடு பார்த்தாய வண்டி இருக்கு ஏத்திடுவேன்.
சத்ய சத்ய எங்கடா இருக்க? இங்க வாடா கமிட்டிட்ட. குணா குமிலாங்குளம் அணியினர் 17 புள்ளியிலும் குளவைபுதூர் 8 புள்ளிகளையும் எடுத்து மிக சிறப்பான ஆட்டத்தை தெரியப்படுத்திக் கொள்கிறார். இந்த இடையில நிக்காதீங்கப்பா, எத்தனை டைம்ப்பா சொல்றது? இல்ல ஓரத்துல. ராமு எங்க இருக்க? ராமு, ரவி ரேடியோஸ் ராமு எங்க இருக்க?
ஹலோ, எங்களுக்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கும் மிஸ்டர் அரவிந்தன், ஒன்றியத்தின் நேர்முக உதவியாளர் அவர்களை தமிழ்பாடி கிராம பொதுமக்கள் சார்பாகவும் MKS kabaddi குழு சார்பாகவும் மற்றும் இளைஞர்கள் சார்பாகவும் வருக வருக என வரவேற்கிறோம். மீண்டும் ஒரு முறை தெரியப்படுத்தி வருகிறோம். திமுக ஒன்றியத்தின் நேர்முக உதவியாளர் மிஸ்டர் அரவிந்தன் அவர்களை தமிழ்பாடி கிராம பொதுமக்கள் சார்பாகவும் MKS kabaddi குழு சார்பாகவும் தமிழ்பாடி இளைஞர்கள் சார்பாகவும் வருக வருக.